Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
அண்ணா.
என்ன உன் பேரு?
சயீம்னா.
உங்க பேரு?
தீபக்.
தேவா. பேர் சொல்றது கூட யோசிச்சிருப்பீங்களாடா? சரி, தமிழ் மாதங்கள் எத்தனை?
தமிழ் 12.
என்னென்ன என்னென்ன தெரியாதா?
தெரியாது.
என்ன தெரியாதுன்ற? சரி, தமிழ் இது மேல் இது ஐயோ எனக்கே மறந்துட்டேன்.
மறந்துட்டியா?
Okay okay. இது தமிழ் மாதங்கள் தெரியாதா? உயிர் எழுத்துக்கள் எத்தனை சொல்லு.
12.
என்னடா என்னடா வெயிலுக்கு தொங்கு போடல வாங்குறாங்க. உயிர் எழுத்துக்கள் எத்தனை?
16. 16.
மெய் எழுத்துக்கள்?
மெய்யெழுத்து 16.
டேய் டேய் டேய்.
உயிர்
சரி, மெய் எழுத்துக்களை சொல்லு பாப்போம்.
கானா சானா டானா பாமா யாரா லாவா லாலா யாரா நா.
இது மெய் எழுத்துக்களா உயிர் எழுத்துக்களா?
மெய்யெழுத்துக்கள்.
உயிர் எழுத்துக்கள் சொல்லு.
உயிரெழுத்துக்களா?
ம்.
அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ.
ம் ம்
அதானா? அக்கு சொல்லக்கூடாது.
அக்கு சொல்லக்கூடாதா? யார் சொன்னது அந்த மாதிரி?
அந்த மாதிரி நானே ஒன்று யோசிச்சு சொல்றேன்.
நீ எப்படின்னா யோசிக்கலாம். என்ன வாங்கினீங்க வாங்கினீங்க வாங்கினீங்க.
சரி, நான் ஒன்று
அவனை புரிய அவனை வாங்க. சரி, சொல்லு. இப்போ உன் ஃப்ரெண்டு சொன்னல, நீ சொல்லாத.
என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்?
மெய் எழுத்துக்கள் சொல்லு. மெய் எழுத்துக்கள் திரும்பி எனக்கு சொல்லாதடா. சரி, ஒரு திருக்குறள் சொல்லிட்டு போ.
எழுதினார் குற்றம் போல் தம் குற்றம் காண்பீர் பெண்டிருந்தோர் மண்ணும் இருக்கு.
சரி, என்னடா தமிழ் மாதங்கள் தெரியலன்ற? உங்க சார் பேர் என்ன?
மணிகண்டன்.
நான் பேரை சொல்லிட்டேன், மாட்டிக்கிட்டே இப்ப. Hi brother, உங்க நேம்?
Hi. Praveen Raj.
Praveen ராஜா. என் பேரு பிரவீன் தான்.
Okay okay.
Okay, இது தமிழ்ல எத்தனை மாதங்கள் இருக்கு?
12 மாதங்கள்.
என்னென்ன?
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி, பங்குனி.
ஓகே, உங்களுக்கு ஒரு 30 செகண்ட்ஸ் தரேன்.
ஓகே.
அந்த 30 செகண்ட்ஸ்க்குள்ள திருக்குறள் சொல்லணும். 5 திருக்குறள் சொல்லணும்.
ஓகே.
அப்படி சொல்லணும்னா ஒரு சின்ன டாஸ்க். ஓகேவா? போலாமா?
ஓகே.
Time start.
அகர முதர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இனிய உளவாத எண்ணாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
ஓகே,
தீனால் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்டவடு.
சாரி, உங்க டைம் முடிஞ்சிருச்சு. ஒரு சின்ன task.
Okay okay Okay.
ஒரு மூவியோடைய எதனா ஒரு டைலாக் எடுத்துக்கணும். அந்த டைலாக் தூய தமிழ்ல பேசணும்.
ஓகே, ட்ரை பண்றோம்.
ஓகே, போலாமா?
ஓகே.
சொல்லுங்க. தூய தமிழ்ல பேசணும்.
தூய தமிழ்லையா?
ஆமா,
தெரியல.
சும்மா ட்ரை பண்ணலாம்.
இல்ல, நீங்க ஏதாச்சும் சொல்லுங்க, நான் ட்ரை பண்றேன்.
எந்த மூவியா இருந்தாலும் ஓகே. இப்ப ரீசனா எனிதிங் உங்களுடைய விஷயம் தான்.
ஐயோ, தெரியல எனக்கு.
இல்ல, இதெல்லாம் தமிழ்ல பாட்டு கூட பாடலாம். நீங்க தூய தமிழ்ல போடணும். ஆனா அதான் அதுல டாஸ்க். எது நீங்க எதுனாலும் பண்ணலாம், ஆனா தூய தமிழ்ல டாஸ்கா வேணும்.
சினிமா பாட்டா?
ஏன் ஆமா, எனிதிங். இப்ப பாட்டு இல்ல, எனிதிங் எதுனாலும் பண்ணலாம், ஆனா தூய தமிழ்ல பண்ணணும். இல்ல பேசுறது கூட தூய தமிழ்ல நீங்க பேசலாம். எனிதிங் எதனா டைலாக் நீங்களே கிரியேட் பண்ணீங்க.
தங்கள் பெயர் என்ன?
தங்கள் பெயர் என்னவா?
இதுக்கு பேர் ஜோக்கா?
அதான் சொன்னேனே, என்னது பெயர் பிரவீன்.
நீங்கள் எங்கு வசிக்கிறீர்கள்? திடீர்னு கேட்டா தெரியல.
ஓகே.
ஹாய்.
ஹாய், உங்க நேம்?
காயத்ரி.
ஓகே, ஆர்டிஸ்டா?
காலையில என்ன சாப்பிட்ட?
கஞ்சி.
எங்க வீட்லயும் கஞ்சி தான். தொட்டுக்க?
ஊறுகாய்.
நானும் ஊறுகாய் தான்.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே, ஒண்ணு இல்ல, தமிழ் மாதங்கள் எத்தனை?
தமிழ் மாதங்கள் 12.
என்னென்ன? என்னங்க தமிழ் தானே?
ஞாபகம் இல்லைங்க. இல்ல, தமிழ் தான், ஞாபகம் இல்ல.
பரவாயில்ல, சொல்லு, சும்மா ட்ரை பண்ணுங்க.
சும்மா ஞாபகம் இல்ல.
சரி, ஒரு சின்ன டாஸ்க்.
சொல்லிட்டா நல்லா இருக்காதா?
சரி, ஓகே, 30 செகண்ட்ஸ்க்குள்ள 5 திருக்குறள் சொல்லணும்.
ஏங்க, புக்கு தொட்டு ரொம்ப நாள் ஆகுது, நீங்க வேற.
நீங்க எதுவுமே தெரியலன்றீங்க. சரி, சும்மா ட்ரை பண்ணுங்க பாப்போம். ஓகே, போலாமா? ஓகே.
அகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து தெரியல, இது ஒண்ணு சொல்லியிருக்கேன்.
இல்ல, இது முடிச்சாவே முடிக்குது. இது எப்படி ஒண்ணாகும்?
ஏங்க, எனக்கு சீரியஸாவே நீ சடனா கேட்கும்போது எனக்கு
இது என்னங்க இது முடிக்கவே இல்ல. சரி, தென்
சரி, நான் என்னோட ஓன் வேணா சொல்றேன் ஏதாச்சும்.
உணவா? நோட் பண்ணிங்கப்பா.
உணவா? உணவுல
இல்ல, நோட் பண்ணிங்க அப்படின்னு.
ஓகே ஓகே.
ஏதோ பெருசா சொல்ல வராங்கப்பா. வாங்க வாங்க, டக்குன்னு போயிடுவோம்.
ஏய், ஏன்டா இப்படி பண்ற நீ? சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா?
ஏதோ நம்மள திட்ட மாதிரி இருக்கு. ஏய், இது, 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 இது. சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
ஓ சாரி.
ஓகே.
ஏய், ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டியா? சொல்ல சொல்ல செய்யறதே செஞ்சிட்டு இருக்க. கொன்று அவனை ஒழுங்கா எடுத்துட்டு ஓடு.
ஏய், இது நம்ம சேனலை பத்தி ஏதோ, ஏய், இல்ல இல்ல, டிஜே பத்தி ஏதோ தப்பா, ஏய், போடா அப்படின்ற மாதிரி இருக்கு.
அவர் பாருங்க.
ஏய் ஏய், எடிட்ல வேற பாரு.
சரி, okay.
Okay okay okay, thank you thank you.
ஏய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த